லட்சம் லட்சம்
லட்சம் கணக்கில் 25 லட்சம் வாங்கியிருக்கிறேன். நான் கூட 25,000 சொல்லிக்கிறேன். 25 லட்சம் வாங்கியிருக்கிறேன்.
சரி, அப்படியே வாங்கட்டுங்க.
உன்னை நம்பிதான் அவர் கொடுத்துக்கிறார் அவ்வளவு பணம்.
சரி ஐயா,
மற்ற நடிகருக்கு பாத்தீங்கன்னா நீ மொத்தமா வாங்கி வச்சுக்கிற.
500 ரூபாய் ஐயர்.
500 ரூபாய் ஐயருக்கு கொடுக்கணும்னு 500 ரூபாய்க்கே நீ இவ்வளவு சிரிக்கிறியே, 25 லட்சத்துக்கு என்ன பண்ணுவ?
அது என்ன ஆகுமோ,
பாவி.
என்ன நடக்குமோ?
ஐயோ ஏன்?
உங்களை மாதிரி தான் கிடையாது. வாங்கி வீடு கட்டுறீங்கோ, நான் அப்படி கிடையாது. 1 லட்சத்தை வாங்கி ராஜபாளையம் போய் டாபர் மேன் நாய் வாங்கி வந்து வீட்டை கட்டி போட்டுக்கிறேன்.
டாப்பரு நீ ஒரு டாப்பரு, அது ஒரு டாப்பரு.
நாய் எதுக்கு வாங்கி கட்டி போட்டுக்கிறேன்?
எதுக்குப்பா
ஒரு வேளை நான் கம்பெனிக்கு வர மாட்டேன்னு சொன்னேன்னா எல்லாம் கும்பல் சேர்ந்து
சொன்ன
ஆமா வருவேண்டா.
வருவா,
பைக் எடுத்துக்கின்னு என் வீட்டுக்கு வருவீங்க.
கண்டிப்பா வருவா.
நீங்க கொடுத்த பணத்துல நாய் வாங்கி கட்டி போட்டுக்கிறேன் பார்.
ஆமா,
அப்போ ஓனர் வர சொல்ல அந்த நாயை அவுத்து விடுவேன். பணம் கொடுன்னு.
டேய், திருமணம் நடக்க வேண்டும், ஐயரு வேணுமே இப்ப எனக்கு.
நான்
கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர்.
ஆமாடா
அந்தணர்கள் வேதம் போது அழகாக திருமணம் நடக்கணும்.
ஆமாடா, ஐயரு வேணுமே.
ஐயர் இல்லாத கல்யாணம் பண்ண முடியாது.
ஏண்டா
இப்ப எங்க போய் ஐயரு தேடுறது?
தப்பா நினைக்கல.
சொல்லு,
எங்க போய் ஐயரு தேடுவேன் நானு?
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
உனக்கு தெரியுமா?
என்னது
உனக்கு தெரியுமா ஐயர் மந்திரம் எப்படிப்பா?
என்னது எப்படியா?
எப்படா?
ஐயர் மந்திரம் எப்படி தெரியும்?
எங்க அப்பா செத்துட்ட பிறகு எங்க அம்மா 10 வருஷமா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சு, எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
ஐயர் வீட்டுல வேலை செய்தாங்க.
என்னடா மாத்தி மாத்தி சொல்ற?
என்ன மாத்தி சொல்லிக்கிற?
ஐயர் வீட்டுல எங்க அம்மா வேலை செஞ்சிருந்தாங்க.
வேலை செய்திருந்தாங்க
அப்படி சொல்ல
அப்பதான் நானே பிறந்துக்கிறேன்.
டேய்
ராஜா கண்ணு.
ஐயர் வீட்டுல நீ பிறந்த.
ஐயரு வீட்டுல உங்க அம்மா வேலை செய்திருந்தாங்க, அப்பதான் நீ பண்றியா?
அப்ப ஐயர் கூட போக
அப்ப உங்க அம்மால ஐயர் வச்சுக்கிறாடா.
உங்க அம்மா பெரிய மனுஷன் பாக்குறேன், இருக்கிற பல்ல கொட்டு போடும். யாரையா கேக்குற? சத்தியமா கிடையாதியா? ஒரு
டேய், அவர் சொல்றது உண்மைதான்டா. அவர் சொல்றது உண்மைதான்டா.
என்ன உண்மை?
அப்படி பார்க்க போனா ஐயரு உங்க அம்மால வச்சுங்கிறாரா?
பத்தியா சொன்னாரு பாரு.
முடியா பையாதே அம்மா போலூர் தாண்ட மாட்டோம், சூத்தாரத்து நம்ம பாரு உணராது. யார் யா எனக்கு போட்டு கொடுப்பாங்க? இப்படியே ஊரு ஊரா சொல்றாங்க. சத்தியமா கிடையாது.
எப்படி எப்படா சொல்ற? அழாம சொல்லுடா, சொல்லு.
ஏன்டா அழுவுற?
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
பெருத்த அவமானம்டா. வெக்கமெல்லாம் சொல்றிய, சொல்லலாமா?
நானாவது என் மனசுல கிட்ட ஊருக்கு ஊரு சொல்லிக்கிறேன்.
வெளியே சொல்லாதடா, வெளியே சொல்லாத.
எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கொண்டு இருக்கிறாங்க.
ஏய் என்னடாடி
உண்மை உண்மைதான்
சரி, மந்திரம் தெரியுமா உனக்கு? மந்திரம் தெரியுமா?
வெளிச்சம் போட்டு மேடை போட்டு
மந்திரம் தெரியாத வர ஐயர் வேலைக்கு வந்துக்கிறேன் நாங்க. ஏன் வேற ஐயரை வச்சு பாரு.
டேய்
போவாதப்பா போவாதப்பா போவாதப்பா.
ஐயா. ஐயா
இத பாரு, என் மகன் கல்யாணம் நல்ல முறையில முடிக்கணும். நல்ல முறையில நடக்கணும்னா உன்னால் தான் முடியும். என்னடா இல்ல சாகுல மாதிரி நான் வந்து வரேன்.
ஜேசிபி ஜேசிபி.
ஐயரே பூநூலேதான்
டேய் டேய் டேய், யார் அது?
யாருடா இவங்க?
யார் அது? என் பொண்ணு கேக்குறா, யார் இது?
யாரு?
அம்மா, போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல பலூன்லாம் வித்துங்க வந்தாங்களா அவங்க?
ஒரு நாட்டு இளவரசி என்னடா இப்படி சொல்றடா? எனது மனைவியடா, எனது மனைவியடா.
தாலி கட்டினா தாண்டா மனைவி. அந்த கத்தி ஏதா இவனுக்கு மன்னன் தாலி கட்டின பொண்ணு.
அப்படின்னா அண்ணி.
உன் நாத்தனார் வணக்கம்.
என்ன ஒரு பணிவு பார்த்தாயா?
சரிடா, நான் உள்ள போயிட்டு ரெடி ஆகுறேன்.
நான் ஐயர், நான்
நீ ஐயரா?
அப்ப நான் கிராசா நான் அப்பா.
ஐயோ, என்ன இதெல்லாம்?
முன்னாடி காசு தரான்.
டேய், மூணாவது வருஷம்டா டேய், மூணாவது ஆண்டுடா அவருக்கு. 6 பேரா முடிஞ்சு போச்சு.
ஓ
சொல்லு சொல்லு, ஆபத்துக்கு பாவம் இல்லை. ஐயரா இரு, முன்னில இருந்து இந்த கல்யாணத்தை நடத்துடா.
பூ நூல் கொஞ்சம் பெருசா வாங்கிடக்கூடாது.
மூணு விழாதா?
பூநூலாது
ஏதோ ஒரு நூலு.
ஏ தாலிடா, அது தாலிடா.
ஓம். பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா?
டேய், பங்காளி எதுக்குடா வருவாங்க?
மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கணும்.
ஐயரா இங்க மீஸ் அடிப்பாங்க.
டேய் டேய், என்ன தெரியும் உனக்கு? இவனுக்கு என்ன மந்திரம் தெரியும்?
ஐயரா மந்திரம் தெரியுமா தெரியாதா?
டேய், இவனுக்கு என்ன மந்திரம் தெரியும்?
வேற ஐயர் வச்சு பாத்துக்க.
ஐயோ ஐயோ, உக்காரு உக்காரு. அட கம்முனு இருப்ப, இந்த ஐயர் வந்துட்டு எவன் மயிரை புடுங்கிருச்சு? ஆ
ஓம் தொடு தொடு, இதை தொடு. அது இல்லப்பா,
நான் இவளை தான் தொட சொன்னாயா என்று பார்த்தேன்.
கஷ்டத்தை தொடுங்கடா. ஏன்னா என் தாலி அரைக்கிறீங்க. ஓம் தலையில கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ. தரமாக்குறீங்க. எங்கிருந்து வந்து வயிறு எடுங்க. கூட தாலி அறந்தோம்.
டேய், என்ன வார்த்தை பேசுற?
நல்லது நடக்கும் போது தாலி அறுக்க தாலி அறுக்கன்னு சொல்லலாமா?
கல்யாணத்துல கங்கணம் கட்டுறா, அவளுக்கு வாயை கட்டுறான்.
ஏன்னா மியான்றாங்க.
ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே. ஓம் மகம் மான்யம் சுமங்கல்யம் சுக்லாம்பரதரம் சசிவர்ணம் ஓம் ஆபாதனம் வேதனாம் சமர்ப்பியாமே.
ஏய் டேய் டேய் ஐயரே, என்ன பண்ணிக்கிறாங்க?
இங்க யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு இருக்கேன்.
ஆ
ஓம் ஆசிரா குத்து அபாரபாம் ஜபஜபா ஜகபாம் உதபஜபாம் உததாதாதாம் உதபோதா தாதோதோது ஏ தே தை தோ தோ லவ் தக்கு.
ஏய் ஏய், என்ன மந்திரம் இது? என்ன மந்திரம் இது?
ஆண்டவா,
பூவத்துமே பின்னால வைக்கிற
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிற, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாரு, எதனா புரியுதா?
ஆமா இல்லையே.
சூத்த முடிக்கிற உட்காந்து மொழியை சோத்து சூத்து வரல போடா தெரியும். வேற ஐயர் வச்சு பாரு.
உக்காரு உக்காரு, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் என்னடா?
ஏ அவன் முறைக்கிறான், நான் வரல.
உக்காரு ஐயரு, உக்காரு ஐயரு.
அவனை சாப்பாடு போடுற இடத்துக்கு போ.
ஏய் என்னடா சொல்ற? வந்துட்டு சரியா சொல்றா.
கிட்ட வாடா, கிட்ட வாடா.
வந்துட்டு சரியா சொல்றா. சரியா சொல்லு.
என்ன ஐயரு? ஐயோ,
இது
கோவிலாம் இருக்குது.
என் பேரு வைத்தியம் வச்சு என்ன பண்ணுவ தெரியாம?
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம், சசி வர்ணமாம், சாரதாதி பின்னாடி வர்ணமாம், கோமதியா முன்னாடி வர்ணமாம், ஜாங்கிரி பி ஜகஸ்து. ஓம் கை இப்படி பிடிங்கோ, எப்படியா மக்களை இப்படி பிடிக்கணும். ஓம் ஆஹா ஊஹூ ஏ ஐ ஓஹோ ஹோ அவுனக்கு. ஓம் கத்தாழ கண்ணாலே குத்தாத நீ என்ன என் உச்சி மண்டையிலே துள்ளுங்குதே, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. ஓம் கன்னி தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கண்ணா கண்ணா.
ஐயரா, என்ன விளையாட்டு கல்யாணமா இது?
அப்ப அவளை விட்டு உட்கார வைப்பேன்.
என்ன ஐயரு?
எல்லாம் என்ன டவுட் பண்றா.
ஆ, என்ன பண்ண
ஆத்தா அப்பா இருக்கிறாங்களா உனக்கு?
இருக்காங்க ஐயரு, இருக்காங்க.
இருக்கிறாங்க. திதி கொடுத்த
இல்ல ஐயரு, இப்ப என்ன பண்ணோம்?
திதி கொடுக்கணும்.
இரு வரப்போ.
பையன் எங்க ஓடுறான் மடமான்றான்.
என்ன ராஜா
நீ தானே ஐயரு சொன்ன திதி கொடுக்கணும்னு.
அதுல என்ன இருக்குது? தயிரா?
ஆ
ஆ
அரிசி.
அரிசியா?
ஆ அரிசி.
ஒப்பாவை எரிச்ச சாம்பலா?
ஆமா.
இங்க ஏன் எடுத்தாந்தா?
உயிரோடு தான் இருந்தாங்க.
எப்படியா முன்ன அது கடல்ல கலக்கணும்டா.
டேய்
சரி எடுத்தா எடுத்தா ஆபத்துக்கு பாவம் இல்லை.
இந்தா.
இந்த கட்சி தேத்து உள்ள வச்சிரு.
டேய் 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 இது
ஐயோ ஐயோ டேய் வேற யாருன்னா ஐயோ
ஐயரு நீ பாரு ஐயரு.
ஒப்பா அரிசி தானே அப்ப முட்டி போடு.
ஆ
எம்மா பண்றாங்க ரத்த கோட்டைக்குள். எப்படியா மனே வலது கால் முட்டி போடுற உன் புராணத்தை வாங்கும்.
அப்படி தெளிவா தெளிவா சொல்ல ஐயரு, எனக்கு தெரியாது.
ஓம் அரகரா
ஆ
அரகரா
ஆ
அரகரா
ஆ
டேய் அந்த சொல்றான்.
அரகரா.
ஆ ஆ
தாலி அறக்கிறா. நம்ம வீட்டுல இப்போ தாலி அறக்கிறா, தாலி அறக்கிறா. ஏண்டா எப்படியா ஜலத்தை போட்டு வைக்கிறீங்க, ஜலத்தை போட்டு வைக்கிறீங்க. அந்த படி டைம்ல என்ன ஐயோ பிராணத்தை வாங்கும். நான் பைத்தியக்கார ஐயராயா? பைத்தியக்கார வேற யாரா? பைத்தியக்கார ஐயரா நானு?
அப்பா கம்முனு இருங்கப்பா, கல்யாணம் நடக்கட்டும்.
நானா பைத்தியக்கார ஐயரா நானு? அரகரா எப்படியா கூட முட்டு போடுறான். ஆவாதன வேதனா ஆ முடி
நாங்க என்ன சொன்னோம்? ஒண்ணுமே சொல்லலையே.
தூப தூபிகி சமர்ப்பியாமே. ஓம் அஷ்டபந்தனே நூதனே பிரம்மாண்டம் சுபம் சூன்யம் சுக்லாம்பரதரம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே. மோதிர வேலை காட்டு, மோதிர வேலை.
டேய் டேய்
திருதோதாதா தூததாதி தூதா அரரா பூதாதா பாபதோதா அந்த பூதாதாதா எப்படியா பைய ஓரம் போடா போதாதாதா பூதநாதே எப்படியா பையன ஓரம் போ சொல்லு, ஓரம் போ சொல்லு.
என்னடா பண்ற? டேய் என்ன ஐயரவன்?
ஐயோ தீர்த்து பட்டுடுச்சு.
என்னடா ஐயரவன்?
ஓ அவன் சட்டி போடல. ஓம் அவாதன வேதனா அரகரா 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 அரகரா.
அரே
அரகரா. உங்க தாத்தா பேரு என்ன? தாத்தா பேரு?
இவன் கண்டிப்பா பைத்தியக்காரன் இருக்கான்.
தாத்தா பேரு?
ரங்கசாமி கவுண்டர்.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா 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 அரகரா.
அரகரா
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா அரகரா.
அரகரா
அவரது குமாரன் ஆகிய அரகரா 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 உங்க அப்பா பேர் சொல்லு.
என்ன சொல்லலாம்? அரகரா. முனிசாமி ஒடியார்.
ரங்கசாமி கவுண்டர் முன்சாமி ஓடியார். மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத. உங்க அம்மா பேரு?
மேரி மாதா.
செருப்பு அலாடி. உன் பேரு?
சப்பி.
நேத்தா?
முகமது சப்பி ஐயரே.
நீ முஸ்லீம்.
ஆமா.
உங்க அம்மா கிறிஸ்டின், உங்க அப்பா ஒடியாரு.
ஆமா ஐயரே.
உங்க தாத்தா கவுண்டரு. இது என்னடா கோத்திரம்?
அதான் ஐயரே, எங்களுக்கே தெரியல.
பலாப்பட்ட கோத்திரமாகிய சமர்ப்பியாமே. ஜலத்தை புடி. அரகரா
அரகரா.
கலைதேவி நாடக மன்றத்தில் அரகரா அரகரா.
அரகரா அரகரா.
ரோஜா நாடக மன்றத்திலிருந்து அரகரா புதியதாக வந்திருக்கும்
அரகரா. அரகரா.
லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் ஐயா இறந்து சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் பங்கும் பங்காளிகள் ஒன்று சேர்ந்து எள்ளு தர்பை தர்ப்பணம் கொடுக்க நீர்த்தார் உடலை முக்தி மோட்சம் செய்ய காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் இவர்களை கொண்டு வந்து புண்ணிய நதிகளான நீராடி சென்று வர நீர்த்தார் உடலை சுத்து, சுத்து, சுத்து.
அரகரா. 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 அரகரா.
நீர்த்தார் உடலை
ஏய், தேவடியா பசங்களா, டேய். 3.5 லட்சம் ரூபாய் கொடுத்து கம்பெனிக்கு சேர்த்துட்டு என்ன சாவடிக்கிறீங்களே.
இன்னும் அவன் சாவலா?
ஏய், நாமண்டா நாமம் வாங்குறேன். நான் செத்தா துட்டு யாரா கொடுக்குறது?
இன்னும் நீ சாவலா? வந்துடுறா. அது எலும்புக்குது, அதுல வைக்கலாம் பண்ணி கையா கைக்கு வா.
ஐயரே, இது என்ன பண்றது?
எப்படி அப்ப நான் ஜலத்துல ஒரு எடுத்து போடா. அடா, அடா, பா, அடா, அடா. இப்ப கல்யாணம் மூலம் வாசிக்கணும். வெற்றி மலை தெரியுங்களா? தெரியுங்களா?
ஓம் குருவே சாமி குருவே, அடியவர் ஒரு விண்ணப்பம் சொல்வேன் கேளு குருவே. முந்தி பிறந்தவனா முதல்வர் தெரித்தவனா கேளடா ஜாம்புவா, ஆன்சு போட்டவனும் பான் பிராக்கு போட்டவனும் குடி குடிப்பவனும் கூத்தியாராண்ட போறவனும் இவனுங்களாம் சொர்க்கத்துக்கு அனுப்புடான்னா. அடே கேளடா ஜாம்புவா, ஆன்சு போடாதவனும் பான் பிராக்கு போடாதவனும் போற ரயில மாட்டிக்கிற சாவுடான்னா. காளிய கதவை தர அச்சந்திரன் முந்தி முந்தி மனைய வாழ்க.
டேய், திருமணத்துக்கு உண்டான மேலத்தை வாய்ச்சாக்கா போன மாசம் உங்க வீட்டுல வச்சாங்களா அது மாதிரி.
வாய் மூடு, மூடா வாய்.
உங்க ஆயா சேர்த்து போய் அடிச்சாங்களா? அதான் நான் ஞாபகப்படுத்திக்கிறேன்.
எங்க வீட்டுல தான் அடிப்பேன், உங்க வீட்டுல அடிக்க மாட்டாங்கப்பா. எல்லாம் உயிராக.
டேய், கல்யாணம் நடக்கட்டும், கல்யாணம் நடக்கட்டும்.
நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
ஏன்டா அழற? டேய், எதுக்காக அழற?
டேய், ஏன் இவர் என்ன காரணம்?
கல்யாணம் நடந்த வீட்டுல அழக்கூடாதுடா, அபலட்சணம் மட்டும்
என்னாச்சு? என்னடா ஆச்சு? அட பாவி, ஏன்டா இவர? ஏய், ஏன்டா இவரனா? மறுபடியும் மறுபடியும் பாரு.
சொல்லிட்டுதான் அழடே. ஏன்டா போய்
ஐயோ, இத்தனை ஆண்டு காலமாக சீரும் சிறப்போடு வளர்த்தோம். இளவரசருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்.
ஆமாண்டா, என் மனைவியடா, என் மனைவி.
ஐயா, அவங்கவுங்க முடிஞ்சது அவங்கவுங்க செஞ்சாங்க. இந்த பாவி யாழ என்ன இதுக்கு முன்னாடி குழந்தைய நான் தான் வச்சிருந்தேன்,
போடா பாவி, டேய். ஐயோ ஐயோ, டா, நாசக்காரா. மச்சான், என்ன இது இவ்வளவு?
ஏய், ஏன் வந்தது அப்படி சொல்ற விளக்கமா?
அன்போடு வச்சிருந்தேங்க. குழந்தைக்கு கல்யாணம் நடந்துருச்சு. என்னால முடிஞ்ச சீர் கொடுக்கலான்னு ஆசை, முறுக்கு சுட்டு கொடுக்கலான்னு ஆசைங்க.
ஆசை உனக்கு.
இட்லி குண்டான எவனும் தூக்கி முட்டுக்கிறான்.
இட்லி குண்டானுக்கு முறுக்குக்கு என்ன இருக்குது?
டேய்
முறுக்கு சுட்டு அதில் வைக்கணும்.
ஆடா, யார் அவன்?
இன்று உங்கள் இருவருக்கும்
முதல் இரவு, முதல் இரவு.
சரி, அதெல்லாம் விடு, அது அவங்க பிரச்சனை. இங்க வா. நடப்பாவில போட்ட துட்டுல எங்க?
பணம் போடலடா, இந்தாடா அதுல உஷாராகிறான் பாரு அவன்.
ஏன்
டேய், டேய், டேய்.
டேய்.
டேய், வாங்கடா.
ஐயா. இரு மனமும் ஒரு மனமாக சேர்ந்து இன்று உங்களுக்கு முதல் இரவு.
ஆ. முதல் இரவு.
உள்ளே வாருங்கள்.
ஆ.
பாலும் பீயும் ஏற்பாடு செய்கிறேன்.
டேய், பாலும் பழமும்.
நீ கவலைப்பட வேண்டாம், உனக்காக பேணு வைக்கிறேன்.
ஏய்.
அப்பா, திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
சந்தோஷமா இருக்கும்.
ஆகட்டப்பா.
வருகிறோம்.
மகனே ராஜா.
அம்மா.
நீங்கள்.